வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உங்களுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு உறவு, ரொம்ப புடிச்சமான ஒரு உறவு, அவங்க இல்லன்னா நான் இல்ல அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில இருக்கக்கூடிய அந்த உறவு, ஏதாவது ஒரு சூழ்நிலையில உங்கள விட்டு விலகி போயிட்டாங்க அப்படின்னா, அந்த நேரத்துல உங்க மனசு எப்படி இருக்கும்னு கேளுங்களேன். என் இதயமே நொறுங்கி போச்சு. என் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு. அவன் இல்லாத ஒரு வாழ்க்கை இதுக்கு மேல எனக்கு தேவையே இல்ல. அவன் இல்லாத ஒரு வாழ்க்கை. அப்படி நான் வாழ்ந்து என்ன பண்ண போறேன் அப்படிங்கிற ஒரு சிச்சுவேஷனுக்கு நம்ம வந்துருவோம். சோ இந்த இடத்துல தான் நீங்க ரொம்ப தெளிவா கவனமா இருக்கணும். சோ உங்களுக்கு நெருக்கமான ஒரு உறவு உங்கள விட்டுட்டு போனாலும் சரி, என்னைக்குமே வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, இதயமே நொறுங்கி போச்சுன்னு எல்லாம் நினைச்சுக்கிட்டு மூலையில போய் உக்காந்து அழுகிறத முதல்ல நிறுத்துங்க. அந்த இடத்துல தெளிவா ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையே சில பேருக்கு அந்த இடத்துல தான் தெளிவான வாழ்க்கை ஆரம்பிக்குது. நிறைய பேரு உண்மையான அன்புன்னு நினைச்சுக்கிட்டு வேஷமான அன்புல சிக்கிக்கி தவிச்சுக்கிட்டு இருந்திருப்பாங்க. சோ அந்த இடத்துல அவங்க விட்டுட்டு உங்கள உதாசீனப்படுத்திட்டு போறப்பதான் உங்களுக்கு ஒரு விஷயம் தெளிவா புரியும். இத்தன நாளா கோமாளி மாதிரி அவங்க உண்மையான உண்மையா காமிச்ச அன்புன்னு நினைச்சுக்கிட்டு நம்ம வந்து ஏமாந்து போய் இருக்கோமே அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்கிட்டு தெளிவான ஒரு வாழ்க்கைய அப்பதான் வாழவே ஆரம்பிப்பீங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, வாழ்க்கையில எதுக்காகவும் யாருக்காகவும் கலங்கி போய் மட்டும் நின்னுடாதீங்க. அதே மாதிரி நீங்க யாருக்காக உருகி உருகி வாழ்றீங்களோ அவங்க தான் சில நேரத்துல, சில சமயத்துல உங்கள வேற யாரோ ஒருத்தவங்களுக்காக உதாசீனப்படுத்தி ரொம்ப மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசிட்டு போயிடுவாங்க. சோ அந்த வழி இருக்கு பாத்தீங்களா, ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும். சோ அத வந்து தாங்கிக்கணும் அப்படின்னு அவசியமே கிடையாதுங்க. அந்த மாதிரி மனுஷங்கள அப்படியே கட் பண்ணிட்டு நீங்க வந்துறது தான் உங்களோட வாழ்க்கைக்கு நல்லது. சோ இன்னைக்கு அடுத்தவங்களுக்காக உங்க மனச கஷ்டப்படுத்திட்டு போனவங்க நாளைக்கும் இதே மாதிரி ஒரு வேலைய செய்ய மாட்டாங்க அப்படிங்கிறது நிச்சயம் கிடையாதுங்க. சோ அதனால இந்த மாதிரி மனுஷங்க கிட்ட இருந்து நீங்க கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிறது தான் உங்களோட வாழ்க்கைக்கு நல்லதுங்க. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், யாருக்கிட்டயும் உங்களோட வாழ்க்கையில உங்களுடைய ரகசியங்கள் எல்லாம் இருக்கு பாத்தீங்களா? எந்த ரகசியமா இருந்தாலும் சரி, அத போய் நீங்க ஷேர் பண்ணணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. சோ நீங்க என்னைக்குமே அடுத்தவங்க கிட்ட உங்களுடைய ரகசியங்களை சொல்றதுக்கு முன்னால கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏன்னா நீங்க யாருக்கிட்ட உங்களுடைய ரகசியங்களை சொல்றீங்களோ அவங்க கிட்ட உங்களுடைய சுதந்திரத்தை நீங்க அடமானம் வைக்கிறீங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. நீங்க உங்களோட வாழ்க்கையில எடுத்துக்கோங்களே, ஏதாவது ஒரு விஷயத்த மனசுக்குள்ள போட்டு பொக்கிஷம் மாதிரி அப்படியே புதைச்சு வச்சிருந்திருப்பீங்க.
சோ யாராவது ஒருத்தவங்க கிட்ட ஆத்திரத்துல, கோவத்துல மனசுல இருக்கிற எல்லா ரகசியங்களையும் சொல்லிட்டீங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு நிமிஷமும் பயந்து பயந்து நீங்க வாழ வேண்டியது இருக்கும். ஒருவேளை இந்த விஷயத்த அவங்க வேற யாருகிட்டயாவது சொல்லிடுவாங்களோ, இந்நேரம் சொல்லி இருப்பாங்களோ, ஒருவேளை அவங்க சொல்லிட்டாங்கன்னா இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனை வருமோ அப்படின்னு பல விதத்துல உங்க மனச நீங்களே குழப்பிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். முடிஞ்ச வரைக்கும் யாருகிட்டயும் உங்க மனசுக்குள்ள இருக்கிற சீக்ரெட்ஸ் எல்லாத்தையும் ஷேர் பண்ணாத இருக்கிறது தான் உங்களோட வாழ்க்கைக்கு நல்லதுங்க. இங்க ஓயாம பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு சிலர்லாம் என்னெல்லாம் பாத்தீங்கன்னா, கேக்குறதுக்கு ஆள் இருந்தாங்கன்னா பயங்கரமா பேசிக்கிட்டே இருப்பேன். அந்த மாதிரி பேசிக்கிட்டே இருக்கிறவங்கள கூட பேச விடாம செஞ்சிரும். பேச விடாம மன அழுத்தத்துக்கு ஆளாக்கி விட்டுட்டு போயிடும். எந்த விஷயம்னு கேட்டீங்கன்னா, சில பேரோட வார்த்தைகளும் நடத்தைகளும் இருக்கு பாத்தீங்களா? எப்படியாவட்ட வாயாடியா இருந்தாலும் சரி, மனசுல ஒண்ணுமே வச்சுக்காம வெளியில எல்லார்கிட்டயும் சிரிச்சு கலகலப்பா பேசுறவங்களா இருந்தாலும் சரி, அவங்களையே மன உளைச்சலாக்குற அளவுக்கு சக்தி யாருக்கிட்ட இருக்குன்னு கேட்டீங்கன்னா, நம்ம மனச உடைச்சு நம்மளோட அந்த உணர்வுகளை குழப்பிக்கிறவங்க இருக்காங்க பாத்தீங்களா? அவங்களுடைய வார்த்தைகள் தான் உடைச்சு பார்க்கணும்னு நினைக்கிறவங்க மனச ரணமாக்குற மாதிரி பேசுறாங்க. இந்த வார்த்தைகள் தான் நம்மளையே பேச விடாம பண்ற அளவுக்கு சக்தி வாய்ந்தவங்க. சோ முடிஞ்ச வரைக்கும் வார்த்தைகளை பேசும்போது கவனமா பேசுங்க. நான் ஒவ்வொரு வீடியோ பதிவுலயும் இந்த ஒரு வார்த்தைய சொல்லிட்டு தான் இருக்கேன். அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. இங்க நம்மளோட வாழ்க்கையில நட்பா இருந்தாலும் சரி, உறவா இருந்தாலும் சரி, நாலடி தள்ளி இருக்கிறது தான் உங்களோட வாழ்க்கைக்கு நல்லது. ஏன்னா என்னைக்குமே சரியான இடைவெளி இருக்கக்கூடிய அந்த உறவு தான் கடைசி வரைக்கும் விலகாம தொடர்ந்து நிற்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கிட்ட முட்ட தூரம் சேர அப்படின்னு. முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் இடைவெளி விட்டு பழகினீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் உங்களுடைய நட்பு என்னைக்குமே ஒரே மாதிரி போயிட்டே இருக்கும். ரொம்ப ஓவரா கொஞ்சிக்கிட்டு இருந்தீங்கன்னாலும் அது கடைசியில பிச்சுக்கிட்டு போயிடும். இது நானா கண் கூட பார்த்த ஒரு விஷயம். சோ உங்களோட வாழ்க்கையில அந்த மாதிரி யாரையாவது நீங்களும் பார்த்திருக்கீங்க அப்படின்னாலும் சரி, இல்லைனாலும் உங்க வாழ்க்கையில ஏதாவது அப்படி நடந்திருக்கு அப்படின்னாலும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இங்க கோபத்துல இருக்கும்போது நாம பேசுற வார்த்தைகள், எடுக்கிற முடிவுகள் இருக்கு பாத்தீங்களா? அது நம்மளோட வாழ்க்கையையே புரட்டி போட்டும் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. கோபத்துல நாம உச்சரிக்கிற ஒவ்வொரு வார்த்தையும் நாம அப்படியே கோபத்துல பேசும்போது விவாதம் பண்ணுவோம். பயங்கரமா என்ன வார்த்தை வாயிலிருந்து வருதுன்னே தெரியாம கண்டபடி பேசிருவோம். அந்த மாதிரி பேசக்கூடிய வார்த்தைகளும் விவாதங்களும் மத்தவங்க நம்ம மேல வச்சிருக்கக்கூடிய மதிப்பு, மரியாதை இருக்கு பாத்தீங்களா? அத்தனையும் இழக்க செஞ்சிரும்.
சோ முடிஞ்ச வரைக்கும் நம்மளோட மரியாதைய நாமே காப்பாத்திக்கணும்னா, கோபத்துல இருக்கும்போது வார்த்தைகளை தயவு செஞ்சு விட்றாதீங்க. அது உங்களுக்கு மிகப்பெரிய மைனஸ் பாயிண்டா வந்து முடிஞ்சிரும். முடிஞ்ச வரைக்கும் யோசிச்சு பொறுமையா பேசுங்க. பேசி முடிச்சதுக்கு அப்புறம் ஆயிரம் தடவை யோசிச்சாலும் எந்த பயனும் கிடையாது. பேசுறதுக்கு முன்னால ஒரு தடவைக்கு பல தடவை யோசிச்சு பேசுங்க. ஏன்னா நம்ம பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் பாத்தீங்களா, அது அப்படியே மனசுல போய் பதிஞ்சிரும். நீங்க ஒரு அடி அடிச்சிட்டா கூட அந்த அடி அடுத்த நிமிஷம் மறந்துடலாம். ஆனா நம்ம கோபத்துல பேசக்கூடிய அந்த ஹார்ஷான வார்த்தைகள் பாத்தீங்களா, அது அப்படியே போய் மனசுல பதிஞ்சிரும். சோ முடிஞ்ச வரைக்கும் பேசுறதுக்கு முன்னால ஒரு தடவைக்கு நூறு தடவை யோசிச்சு அதுக்கப்புறமா பேசுங்க. இங்க எப்பவுமே பல பேரோட முக்கியமான வேலை என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்மள சுத்தி இருக்கக்கூடிய நிறைய பேரை பார்த்திருப்பீங்க. அவங்களுக்கு முக்கியமான வேலை அடுத்தவங்களை குறை கண்டுபிடிப்பது மட்டும்தான். அந்த வேலையை அவங்களோட வாழ்க்கையில அவங்க சிறப்பா செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்க வீட்ல என்ன பிரச்சனை இருக்கு, அவங்க அடுத்ததாக என்ன பண்ணணும் அப்படின்னு யோசிக்கிறத விட்டுட்டு அடுத்தவங்களோட வாழ்க்கையில குறை கண்டுபிடிக்கிறதே அவங்களோட பிஸியான வேலை மாதிரி வச்சுக்கிட்டே இருப்பாங்க. சோ அவங்களையெல்லாம் விட்டுருங்க. அவங்களோட வேலைய அவங்க சிறப்பா செய்யட்டும். உண்மையாவே நம்ம மேல ஏதாவது தப்பு இருக்கு, குறை இருக்கு அப்படின்னா அது திருத்திக்கிறதுல தப்பே கிடையாது. ஒருவேளை நம்ம மேல எந்த குறையும் இல்ல, ஆனாலும் அவங்க நம்மள தப்பா சொல்றாங்க, நொட்டஞ்சு சொல்லிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அந்த இடத்திலிருந்து நீங்க விலகி போறதுதான் உங்களுக்கு நல்லது. ஏன்னா அந்த இடத்துல நீங்க இருந்து அவங்கள மாத்தணும், அவங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அங்க உங்களுக்கு கிடைக்க போறது அவமானம் மட்டும்தான், வேற எதுவுமே கிடைக்காது. நாம பார்த்திருப்போம், ஒரு சிலர் எல்லாம் இருப்பாங்க, நான் புடிச்ச முயலுக்கு மூணு கால்னு புடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்க கிட்ட என்ன சொன்னாலும் வேஸ்ட் ஆஃப் டைம். சோ அவங்க கிட்ட உங்களோட நேரத்தை வீணாக்காம உங்களோட வேலைய பார்த்துட்டு வந்துட்டே இருக்கிறது தான் உங்களோட வாழ்க்கைக்கு நல்லது. இங்க அழும்போது என்னைக்குமே தனியா உட்கார்ந்து அழுங்க. சிரிக்கிறப்ப நாலு பேரோட சேர்ந்து சிரிங்க. ஏன்னா கூட்டத்துல அழுதீங்கன்னா நடிப்புன்னு சொல்லிடுவாங்க. தனியா உட்கார்ந்து சிரிச்சீங்கன்னா பைத்தியம்னு சொல்லிடுவாங்க. சோ முடிஞ்ச வரைக்கும் உங்களோட வாழ்க்கையில உண்மையாவே மனசுக்குள்ள கஷ்டமா இருக்கலாம், வேதனையா இருக்கலாம். ஆனால் கொஞ்ச நேரம் தனியா உட்கார்ந்து ஃபீல் பண்ணி முடிச்சிட்டு அதுக்கப்புறம் நார்மலா வந்துட்டே இருக்கணும். எப்ப பார்த்தாலும் மூஞ்ச உம்முனே வச்சுக்கிட்டு அழுத கண்களோட நின்னுகிட்டே இருக்கிறதா இருந்தா அந்த மாதிரி வாழ்க்கை தயவு செய்து நீங்க வாழக்கூடாது. நான் நிறைய பேரு பார்த்திருக்கேன், மனசுக்குள்ள கஷ்டம் இருந்தாலும் அதை யாருகிட்டயும் சொல்ல மாட்டாங்க. சொல்லலாம்னு நினைச்சாலும் சொல்லக்கூட மாட்டாங்க.
கூடவே அந்த மனசு பிரச்சனையோடயே ஒருதே குழப்பத்தோடயே சுத்திட்டு இருக்குது. அதுவே ஒரு பெரிய சிக்கல். நீங்க உங்களோட வாழ்க்கையில ஏதாவது பிரச்சனை இருந்தாலோ, மனசு சுமந்திருக்கே இருந்தாலோ, முடிஞ்ச வரைக்கும் தனியாக ஒரு சில நிமிஷங்கள் உட்காருங்க. அந்த நேரம் தான் உங்களுக்கு ஒரு உண்மையான உள்நிம்மதிய தரும். மனசு சுத்திகரிக்கப்படும். அங்க மனசு அமைதியா இருந்துச்சு அப்படின்னா, இல்ல அந்த மனசு நம்ம அமைதியா பாத்துக்கிட்டோம் அப்படின்னா, நம்ம பிரச்சனைய தெளிவா பார்க்க முடியும், தெரிஞ்சுக்க முடியும். அப்புறம் அந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு இருக்கலாம், என்ன செய்யணும், அதை யோசிக்க முடியும். முக்கியம் என்னன்னா, அந்த நேரம் உங்க மனசு தூண்டப்படாத மாதிரி, கவனம் குழம்பாத மாதிரி இருக்கணும். மனசு ஒரு முறை அமைதி அடைந்த பிறகுதான் நாம செய்ய வேண்டிய விஷயங்கள் தெளிவாக தெரியும். அதுக்கு பிறகுதான் பொறுமையா, ஆரவா அந்த தீர்வை நடைமுறைப்படுத்தி உங்க வாழ்க்கைய திருப்பி நிறுத்தலாம். நம்பிக்கை வச்சு இத செய்யுங்க. மனசு நம்மள ஏதோ ஒரு வட்டத்துல துரத்திக்கிண்டு போயிட்ட மாதிரி இருக்கும். அந்த வட்டத்திலிருந்து ஒரு பொழுது வெளியேற வேண்டிய நேரம் அதுதான். உங்க மனசுக்கு கொஞ்ச நேரம் கொடுங்க. அத நிம்மதிப்படுத்துங்க. அதுதான் உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை கொண்டு வரும். உண்மையில இந்த சுத்தம் தான் உங்க மனசுக்கு தேவை. அதுபோல மனச சுத்தம் செய்யாமல் உங்களுக்கு கிடைக்கிற எந்த தீர்வும் ஒரு சில நாள்களுக்கு மட்டுமே இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் அந்த தனிமைய அனுபவிச்சு மனச சுத்தம் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கை தன்னால மாறும். நம்பிக்கையோட இருங்க, நிம்மதியோட இருங்க. உங்க வாழ்க்கைய நீங்க தான் கட்டுப்படுத்துவீங்க. ஒருவேளை நீங்க இவ்ளோ நேரம் கேட்டதுக்கு அப்புறமும் நான் என்ன பண்ணணும்னு புரியல, இதுல நாம எப்படியே ஃபேஸ் பண்ணணும்னு எனக்கு சரியா தெரியலன்னு தோணுதா? சரி, பரவால்ல. ஏன்னா அதுக்கு தான் நாங்க இருக்கோம். நீங்களும் எங்க கூட பயணிக்கலாம். உண்மையாவே இந்த பயணத்துல உங்களுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். உங்களால தனியா இது சரி பண்ண முடியல, இதுக்கான ஒரு ப்ராப்பரான கைடன்ஸ் வேணும்னு நினைச்சீங்கன்னா, கீழ இருக்கிற வாட்ஸ்அப் குரூப் லிங்க்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்க அங்கே வந்துட்டீங்கன்னா நானே உங்கள சந்திக்கிறேன். அங்க பேசலாம், புரிய வைக்கலாம், பயணிக்கலாம். நாம எல்லாம் ஒன்றாகவே முன்னேறுவோம். சரியா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.